அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே போல சிலர் தனிப்பட்ட ரீதியில எனக்குமே சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள் அனுப்பி வச்சிருந்தாங்க. உண்மையிலே சிவராத்திரி தினத்துக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணுமா? விரதம் என்றா என்ன? பண்டிகைகள் என்றா என்ன? மகா சிவராத்திரி கொண்டாடப்பட வேண்டியதா அல்லது அனுஷ்டிக்கப்பட வேண்டியதா? இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு விடையாகத்தான் இந்த காணொளி அமைய இருக்குது. சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகள் எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கு ஜனாதிபதி அவங்களுடைய அந்த வாட்ஸ்அப் சேனல்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அது என்னன்னு சொன்னா, இலங்கையிலையும் சரி உலகளாவிய ரீதியிலையும் சிவராத்திரி தினத்தை கொண்டாடுகின்ற இந்து பக்தர்கள் அனைவருக்கும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதாக ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதே போல பலரும் சமூக வலைதளங்கள்ல மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்ற பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த மகா சிவராத்திரி தினம் வந்துட்டு கொண்டாடப்பட வேண்டியதா அல்லது அனுஷ்டிக்கப்பட வேண்டியதா என்ற ஒரு கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. ஏனென்று சொன்னால், தமிழர்களுடைய மரபின்படி விரதம் என்பது வேறு, பண்டிகைகள் என்பது வேறு. விரதம் என்கின்ற போது அது மனம் வழி பொறி போகாது நிற்க பொருட்டு உணவை விடுத்தேனும் அல்லது உணவை சுருக்கியேனும் மெய் வாக்கு காயம் இந்த மூன்று நாளும் இறைவனை மெய்யன்போடு விதிப்படி வழிபடுதல் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இங்க விரதம் என்கின்ற போது உபவாசம் இருப்பார்கள், இறைவனை வணங்குவார்கள், கண் விழிப்பார்கள். இப்படி முழுக்க முழுக்க இறைவனை மையப்படுத்தியதாக இருக்கும். ஆனால் கொண்டாட்டங்கள் என்பது அப்படி அல்ல. கொண்டாட்டங்கள் என்கின்ற போது புத்தாடைகளை நாங்கள் அணிந்து கொள்கின்றோம். அதே போல உறவினர்களினுடைய வீட்டுக்கு செல்வோம். இனிப்பு பண்டங்களை நாங்கள் வீட்டிலே தயாரித்து பரிமாறிக்கொள்வோம். விருந்தோம்பல் இருக்கும். எங்களோட அதில் ஒரு பகுதியாக ஆலய வழிபாடு இருக்கும். அப்ப விரதம் என்பது அனுஷ்டிக்கப்பட வேண்டியதாகவும் பண்டிகைகள் எனப்படுவது கொண்டாடி தீர்க்கப்பட வேண்டியதாகவும் இருக்குது. ஆகவே நாங்கள் இந்த கொண்டாட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது இயல்பு, அதுதான் நடைமுறையும் கூட. ஆனால் ஒருபோதும் நாங்கள் விரதங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக நான் அறியவில்லை. இந்த விரதங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பது என்பது அரிது. ஆனால் தற்பொழுது இந்த விரதத்துக்கும் பண்டிகைக்கும் வேறுபாடு தெரியாத சிலர் எல்லாவற்றுக்கும் நல்வாழ்த்துக்கள் அனுப்புவார்கள். இந்த பண்டிகைகள் என்கின்ற போது தமிழர்களினுடைய பண்டிகைகளாக நாங்கள் தைப்பொங்கல், சித்திர வருட பிறப்பு, தீபாவளி, இப்படியான கார்த்திகை விளக்கீடு போன்ற சில பண்டிகைகளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். விரதங்கள் என்கின்ற போது எங்களுக்கு அதிகளவான விரதங்கள் இருக்கின்றது. நவராத்திரி விரதம், சிவராத்திரி விரதம், ஏராத கௌரி விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், கந்த சஷ்டி விரதம் சொல்லி நிறைய விரதங்கள் ஒவ்வொரு கடவுள்களுக்கும் நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆகவே விரதங்கள் என்பது வேறு, பண்டிகைகள் என்பது வேறு. விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட வேண்டியது, இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல். பண்டிகைகள் என்பது கொண்டாடி தீர்க்கப்பட வேண்டியது அல்லது கொண்டாடப்பட வேண்டியது. ஆகவே இது ரெண்டுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. சரி, அந்த வகையில இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினம். இந்த மகா சிவராத்திரி தினத்துல வந்துட்டு இந்து மக்கள் உபவாசம் இருந்து, ஒருவேளை சிலர் உணவு எடுத்துக் கொள்வார்கள், சிலர் உணவு எடுத்துக் கொள்ள மாட்டார்கள். அப்படி உபவாசம் இருந்து இரவு பூராக கண் விழித்து இறைவனை, அதாவது சிவபெருமானை வழிபட்டு தங்களுடைய விரதத்தை முடித்துக் கொள்வார்கள் மறுநாள். இதுதான் சிவராத்திரி விரதத்தினுடைய அடிப்படையான சில இயல்புகள். இந்த மகா சிவராத்திரி என்பது மாசி மாதத்தில் வருகின்ற கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்த்தி தினத்திலே அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த வகையிலே 2ஆம் மாதம் 26ஆம் தேதியாக இன்றைய தினம் இந்து மக்களால் இந்த மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இலங்கையிலே வரலாற்று சிறப்புமிக்க பல ஆலயங்களிலும் இன்றைய தினம் பக்தர்கள் கூடி இந்த மகா சிவராத்திரி விரதத்தினை அனுஷ்டிக்கின்ற பல செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. திருக்கேதீஸ்வரம் ஆலயத்துல 10 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வருகை தருவார்கள் அப்படின்னு சொல்லி அங்க போலீஸ் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருப்பதாக சில செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில இந்த மகா சிவராத்திரி பற்றி மகா சிவராத்திரி கற்பம் அப்படின்ற நூல் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு காலத்துல இந்த உலகம் அவ்வளவும் ஒரு பிரளயத்துக்குண்டாகி அந்த பிரளயம் அவ்வளவும் சிவபெருமானுக்குள்ள அடக்கமாய்தான். அப்படி அடக்கமான இந்த உலகத்தை மீட்டெடுக்கிறதுக்காக வேண்டி அம்பிகையான பார்வதி தேவி விரதம் இருந்து சிவபெருமானிட்ட இருந்து, அதாவது சிவபெருமானுக்குள் அடங்கிய அந்த உலகத்துக்கு மீண்டு அல்லது மீள் உயிர் கொடுத்ததன் காரணமாகத்தான் இந்த சிவராத்திரி தினத்தை அவர், அதாவது அவர் அந்த விரதத்தை அனுஷ்டித்ததன் பிறகாக இந்த உலகம் மறுபடியும் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்ததாக இந்த சிவராத்திரி தினம் அதற்கு பிறகு வருகின்ற உயிரினங்கள், அதாவது மனிதர்களாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களாலும்
சிவராத்திரி விரதம் அனுஷ்டிப்பது
மரபாக அமைந்ததாக அந்த நூல் குறிப்பிடுகின்றது. அதை தாண்டி நிறைய புராண ரீதியான கதைகளும் இந்த சிவராத்திரி தினத்தோடு ஒட்டியதாக காணப்படுகின்றது. இந்த சிவராத்திரி தினத்தில் இந்து மக்கள் எல்லோரும் ஆலயங்களுக்கு, அதாவது சிவனாலயங்களுக்கு சென்று அந்த நான்கு ஜாம பூசைகளிலும் பங்கு கொண்டு இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் மரபாக இருக்கின்றது இன்று வரைக்கும். எனவே ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றேன். காணொலியை உங்களுக்கும் சிவராத்திரி வாழ்த்துக்கள் தெரிவிச்ச உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.